காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத,
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கமுதக்குடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கமுதக்குடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கமுதக்குடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கமுதக்குடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. கண்ணங்கோயில் கட்டி வச்சா முனிய வணங்கி நின்னா.
கட்டி வச்சா மயங்கி நின்னா.
கண்ணங்கோயில் கட்டி வச்சா முனிய வணங்கி நின்றான். பதினெட்டு படியா அவன் கருப்பன் தான துணையா. பதினெட்டு படியா அந்த கருப்பன் தான துணையா.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டுப்பூடி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
நாயத்துக்கு கட்டுப்பட்டா ராமநாட்ட சொல்லி வச்சான்.
கட்டி வச்சா
நாயத்துக்கு கட்டி பட்டான் ராமநாட்ட சொல்லி வச்சான். தமிழ்நாடு பேரு அது இருக்க கூடிய பாரு. ஆமா, தமிழ்நாடு பேரு அது பொதுங்கனியா பேரு. காட்டு வழி போற
பொண்ணு கவலைப்படாத,
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கமுத கொடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கமுத கொடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. என்ன பாடுனாலும் கைதட்டல, ஏன் பருப்பு வேகலையா?
மணி ரொம்ப பெய்யுதுல.
நல்லா இருந்த ஊர்ல ஏப்பா அடிச்சுக்கிட்டிய?
இனி வெந்தா என்ன?
நான் போனதுக்கு அப்புறம் யாரும் பாஞ்சிங்களா? நல்லா கூட்டம் இருந்துச்சு. ராமேஸ்வரத்துல தீத்தாடுற அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. இப்போ பாரு, பூராமே தூண்டி ஓடுறது கம்மாயில உட்காந்த மாதிரி அங்கன நாலு பேர் இங்கன நாலு பேர் உட்காந்துருக்க ஆளுகள்லாம் நெருக்கி வெளியூராத்தே இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியூர் ஆளுகள்லாம் கை தூக்குங்க, போ கோச்சுக்கிறாம தூக்குங்க. நேனே கிளைமேட் சரியில்லை, போயிட்டு நாளைக்கு வாங்க எந்திரிங்க. ஏன்னா அவங்கள ரொம்ப நேரம் சிரிக்க வைக்கலாம். காலம் வந்து இதுக்கு தான் வந்து நான் பப்புன் டான்ஸை வந்து வளர்த்துக்கிறது. ஒரு சில பெரியாள்லாம் சொல்றி அதை விடு இதை விடுன்னு. இப்போ கூட்டம் உட்காந்துருக்கா. நான் அடுத்து வந்து வள்ளி திருமண நாடகம் நடத்தணும்னா ஊருக்குள்ள பூரா நான் சொல்லிடுவேன். ஒரு பத்து இருபது ஆள் இந்த நூறு நாள் வேலை பார்க்குற ஆளுகளை பூரா வச்சு நல்ல சீமக்கரில் வெட்டி ஒரு நாலாலு மட்டத்துக்கு போட்டுருங்க சுற்றி. இல்லைன்னா சேஜிபியை வச்சு ரோட்டை இங்கிட்டு இங்கிட்டு ஒரு நாற்பது அடிக்கு குழியை தோண்டிரு, ஒரு உள்ள போகாது. கதைக்கு வர்றேன்.
நான் போயிட்டு வர்றேன்.
எக்கோ குறை. நீங்க போய் ஒண்ணு
கதைக்கு வரேன், நான் போயிட்டு வரேன்.
ஹலோ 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 எக்கோ குறைக்குன்னு சொன்னேன். செவி பழுதா? எக்கோ குறைக்க சொன்னேன். எந்த சுவிட்சு தெரியலன்னா இன்ஜின் ஆஃப் பண்ணிடு. சுவிட்சு தெரியலையா? ஒரு ரூபாயை சுண்டி விட்டா சிவப்பு விழுந்துச்சுன்னா சிவப்பு அமுக்கு. Hello hello super hello. எங்க அப்பா முண்டை உன்னை யாரு சொன்னா? எங்க அப்பாவை சொன்னேன். எங்க அப்பா வந்து உலகத்திலேயே உயர்ந்தவர். ஏழு குடிசைக்கு சொந்தக்காரர் எங்க அப்பா. அப்பயே நான் சொன்னேன், கிறிசு கட்டவைய உலகத்துல குடிசையை கட்டாதப்பா தீய வச்சிருவாங்கன்னு. அவர் கேட்காம தீபாவளிக்கு ஒரு இளவட்ட பயலோட சேர்ந்து எங்க அப்பா தண்ணி அடிச்சிருக்காரு. நோத்தான்னு சொல்லியிருக்காரு. மூணு குடிசையை சுத்தமா எரிச்சு விட்டு போயிட்டேன். இப்ப எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் கம்மா மடையில படுத்து கிடக்காங்க. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். நாட்டுக்கு அவர் ராஜன், அவருடைய ஒரே சன் நம்பிராஜன். வள்ளி திருமண இடத்துல இப்படி சொன்னாத்தான் ஊர் நம்புது. பழைய காலத்துல மாதிரி என் தந்தை பெயர் நம்பி ஆகும் அப்படின்னா இவன் காரை முத உடங்கிறான்னு ஊருக்கார ஊரங்களை. எங்க அம்மா அடங்கம்மா பாத்தியா? அதான் ஏத்த இறக்க நகைச்சுவையில இருக்கணும். மதுரை முத்து சிசியன் சும்மா. எங்க அம்மா வேற நங்கை மோகினி. அம்மா அம்மா அந்த அரபிக் கடலோரம் அம்மா அம்மா அம்மா. யார தருத்துன்னு வச்சிருக்கிறேன்? லக்காங்கோழி மாதிரிய கடுப்பேத்துறார் மயிலாடு. வெவ்வேறு ரொம்ப படுத்துறார். மொத்தம் ஏழு ஆம்பளை குழந்தை. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி, ஏழு குழந்தை. எங்க அம்மாவை எங்க அப்பா நம்பிராசன் உறங்க விடல, சுரண்டி இருக்கேன். பட்டி வேலை பார்த்த கட்டடம் மாதிரி. எங்க ஆத்தா ஆத்தா எப்படி ஆத்தா அந்த ஆளோட ஏழு குழந்தை. அதோட எங்க ஆத்தா குடும்ப கட்டு பண்ண பண்ணலாம்னு போயிருக்கு. எங்க அப்பா விடலை, காலை புடிச்சு கெஞ்சிருக்கேன், இன்னும் ஒரு ஈத்து என்று. ஹலோ, உங்க குடும்பம் உங்களுக்கு சிரிப்பா தெரியுதா? எங்க அம்மா மார்கழி பதிமூணோ பதினாலோ தெரியல முருகா, சரியா தெரியல. இப்ப நான் வாண்டு சின்ன பையன். எங்க ஆத்தா வெளியில படுத்து கிடந்துச்சு கயத்து கட்டல, குளிர் தாங்க முடியல. மூணு மணியை போல எங்க ஆத்தா உள்ள கூரை வீட்டுல படுத்து கிடக்கும் போது எங்க அப்பா வயிறு கட்டுல எத்தி உழப்பிட்டு உள்ள போய் எங்க ஆத்தாவை கெஞ்சிருக்கேன். அங்கே மோகினி ஏழும் கடாயா இந்த ஒரு புருவைக்கு ரெடி பண்ணணும்னு எங்க அப்பா எங்க ஆத்தா மிஞ்சிய பிடிச்சி இழு இழுத்துருக்காரு. அப்ப எங்க ஆத்தா சொன்னுச்சான், மூளையில உலக்க கிடக்கு, எடுத்துக்கிட்டு கிழக்க சுத்தி உன் வெதர்ல அடிச்சு போய் ஓடிடுறான். ஆனா எங்க அப்பா பயந்து உசுருக்கு பயந்து உலக்கைய தூக்கிட்டு ஓடி இருக்காரு. பக்கத்து வீட்டுல அங்க வானம் தோண்டி இருக்காங்க, கவனிக்கல. குழியில உலக்க அடிச்சவனே சட்டாருன்னு அடிச்சு எது எங்க அம்மா நினைச்சிச்சோ அதை தத்ரூபமாக சுவாக சுவாக சோழி முடிஞ்சுச்சு. அதுல லேசா ஒரு உருண்டை அந்து விழுந்திருக்கு. எதிர்த்தாப்புல உள்ளவன் வதக்கி தின்னுட்டேன். இது ஒரு நகைச்சுவைன்னு சிரிக்கிறேன் பாரு, கனி எடுத்துக்கிட்டு எரிஞ்சு வருவோம்டா. அப்ப என் தங்கச்சி வள்ளி காட்டுல இருந்து கண்டெடுத்தோம். எங்க அப்பாட்ட சொன்னேன், அப்பா நீச்ச தண்ணி மோந்து கொடுக்க கூட ஒரு மருமகள் இல்லையப்பா, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்னு சொன்னேன். எங்க அப்பா சொன்னார், நானும் சந்தை சந்தைக்கே போனேன், தை பொங்கலை விட்டு ரேட்டு அதிகமா இருக்கு, யாரோ டெல்லியா நயன்தாரான்னு ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன்னு எங்க அப்பா சொன்னார். ஆனா என் தேவதை என் மனைவியா வரக்கூடிய அந்த நயன்தாராவுக்கு எந்த பருவும் எந்த சிறங்கு இருக்கக்கூடாது. அழகு மலையானே, அவன் வரும்போது அவன் அழகுனால எல்லாரும் பொண்டாட்டிக்கு கோயில் கட்டுவேன்னு சொல்லுவாங்க. நான் உனக்கு கக்கூசையே கட்டி வைக்கிறேன், மண்டி ஓட்டு சடச்சடன்னு மழையா பெய்வ சிறுநீர். என் நயன்தாராவை நான் கூப்பிடுறேன். தார் ஐயா பசை எடுக்காதீங்க, நயன்தாரா வரட்டும். நயன்தாரா ஏன் என்னாச்சு?
வந்துட்டியாடா நயன்தாரா, வந்துட்டியா? இந்த சினிமா நடிகள்லாம் தோத்து போயிடும் அழகுன்னு எங்க அப்பா சொன்னாரு. பட் ஒன் திங், இன்னைக்கு நான் ப்ரெஷர் மாத்திரை கூட போடலை இந்த தேவதையை பார்க்கறதுக்காக. எனக்கு நரம்பு தளர்ச்சி வேற.
அண்ணிய பாருங்களே, கீழே கை வைக்கிறான்
ஏன் முண்டை சிரைக்காம வந்திருக்க? மூஞ்சில இவ்வளவு முடி, திரும்பி நிக்கிறாள நயன்தாரா, திரும்புடா.
பின்னால.
செரு பிஞ்சு எதுல கொண்டு போய் கையை வைக்கிற? இதெல்லாம் வச்சு கொண்டு போய் காலையில உளுந்த விடம் திங்கவோ எதுல கொண்டு போய் வைக்கிறா அவரு? இது நயன்தாரா எந்த காட்டு முண்டடாம
வீடியோவை நயன்தாரா பாத்துச்சு
சாணி வரைக்கிட்டு தலை கரையான் கடிச்சு வைப்போம்.
தூக்கு போட்டு தொங்கிருமா.
எங்க அப்பா சொன்னது நீங்க தானா? இங்கிட்டு வாங்க.
இந்த வீடியோவை அண்ணே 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 இந்த வீடியோவை நயன்தாரா பார்க்கணும்.
ஹலோ நயன்தாரா, இங்க வாங்களேன். ரொம்ப நடிக்காத, காலைல சம்பளம் தர மாட்டேன். அம்மா இந்த கொத்தி அரிசி கொண்டு வந்துட்டேன்ல ஆத்தா, நான் நூறு வருஷம் வாழணும் ஆத்தா. உனக்கு வேணா யூடியூப் எடுக்கிற கண்ணியை செட் பண்ணி காராச்சு
நம்ம எப்பயும் சந்தோஷமா இருப்போம் மச்சான்.
எத்து பல்லு முட்டை.
ஏலே ஏலே ஏலே
இன்னொரு இன்னொருத்தி இருக்கா கண்ணே பிருத்தி.
வாமா, ரெண்டாவது நயன்தாரா.
ஆடி கண்ணே அண்ணே, இதுக்கு அதுவே பரவாயில்ல.
ஏய் கொன்னு விடுவேன். எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
என்ன இது கொஞ்சம் வெள்ளை, இது ஒரு தொல்லை. கண்ணே என்ன மசத்தை வச்சு தொலைச்ச அழுத்துதே.
மச்சான்.
வைக்கிற வைக்கிற ஏதாவது உருட்டையா வைய, அதுக்காக சீனி கல்லு கருங்கல்.
மாமா யார் மாமா அவ?
அடா, நான் உன்னைய விரும்புறதுக்கு முன்னாடி இதை நான் கரும்பிட்டேன். இதுதான் உங்க கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா.
சை.
இதுக்கு தீர்வு ஒரே ஆள் என் தங்கச்சி தான்.
கண்ணம்மா அண்ணா
தங்கச்சி என்னை காப்பாத்தத்தான் ரெண்டு எலும்பு முட்டைகிட்ட இருந்து.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிரு கிருங்குது.
ஆஹா ஓஹோ
நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிரு கிருங்குது.
ஆஹா ஓஹோ.
மலரை போலே மினுமினுங்குது, மனசுக்குள்ளே குறுகுறுங்குது. பல பலங்குது, சிலு சிலுங்குது, குளு குலுங்குது, குறு குறுங்குது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து மறைச்சு இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு அது அப்படியே என்னடா பண்ண பாரு.
சாரி மேடம், பப்ளிக்கா நினைச்சேன்.
ஏங்க என்ன பண்ற? மா
என்ன நடக்குதுங்க?
ஏய் இங்க பாரு, அதுக்கு ஒரு ஆபத்து கிடையாது, உனக்கு தான் ஆபத்து பாத்துக்க.
கண்கள் பட்டது நினைப்பு வந்தது, கைகள் போட்டேன்னு வச்சுக்க தெரிச்சு போயிரும். இங்க வந்தீனா
நான் என்ன பண்ணுவேன், ரெண்டு பேரும் உடையும் ஒரே மாதிரி இருக்கு.
அதுக்காக ஆள் தெரியாம வரியா நீ? நச்சு போடுவேன், நச்சு நச்சிருவேன். அங்க பாரு.
இந்த பிறகு நீ வேற.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச்சில் நின்றது வெக்கம் வந்தது. பெண்மை என்றது உண்மை வென்றது, பேச்சில் நின்றது வெக்கம் வந்தது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து மறைச்சு இங்கே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கோ உனக்கோ எனக்கோ. அண்ணா வணக்கம்ண்ணா.
நினைப்பு வந்தது.
இட்லிக்கு உளுந்து ஆட்டுற மாதிரி என்னை சித்திர.
அண்ணா வணக்கம்.
அத்தா
அண்ணா என்னண்ணே, என்ன பிரச்சனையா, ஏன் இப்படி அழுகுறீங்க? இல்ல சோகமா இருக்கிற மாதிரி உங்க முகம் இருக்கு. தங்கச்சி நான் இருக்குமே சோகமா நீங்க இருக்கலாமா? உங்களுக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். அதனாலதான் தலைவி என்ற பொறுப்பை கொடுத்து அப்பா காட்டுக்கு அனுப்பியிருக்காரு. என்னண்ணே
நம்ம இடத்துக்கு நயன்தாரா வந்திருக்கு.
யாரு
நயன்தாரா?
நயன்தாரான்னா
அவர் சிவன் டைரக்டர் இருக்கார்ல, அவங்க ஒய்ஃப் தான்.
அவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
இந்தா நயன்தாரா நீ பார்த்தது இல்லதா?
ஆனா அவங்கள பார்த்தது இல்லனே, அவங்க போய் நான் எப்படி பார்க்க முடியும்?
அவங்க பா அவங்கள நேர்ல
நம்ம வேலையே நமக்கு சரியா இருக்கு, அவங்கள போய் பாக்குறது நமக்கு வேலையா?
அவங்களுடைய ரசிகை தானே நீ.
ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
நயன்தாரா காட்டவா?
ஆமா, நல்ல தைரியமான பெண்மணி அப்படிங்கும்போது அவங்கள நமக்கு பிடிக்கதான் செய்யும்.
அத்தா உன் கண்ணை மூடிக்க, கண்ணை மூடிட்டு அப்படி லொல்லாண்டு பேர் முழிச்சு பார்க்க நயன்தாராவை.
ஏ ம் சரி.
சரியா?
ம்.
லொல்லா லொல்லா.
அண்ணா எனக்கு மயக்கம் வருதுண்ணே.
அறுபத்த இல்லையா அனாதையா? அதான் நயன்தாரா.
என்ன பனி நேரத்துக்கு எல்லாம் நீங்க ஒரு மொழியை படுத்தீங்களா வந்து?
நாத்துனா
ஏயா நாங்க மட்டும் இங்க உட்காந்துருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
ஹலோ சார், performance sir.
ஏய்,
நயன்தாராமா பாரு.
நான்
எங்களையும் எங்களையும் சேர்த்துக்கலையா?
இந்த விளையா இந்த விளையாட்டு எங்களையும் சேர்த்துக்கல.
எதுக்குப்பா?
நாத்துனா
ஒன்னாவே வந்தோம், ஒன்னாவே
நாத்துனா
ஏ அண்ணா என்ன நயன்தாரன் சொன்னீங்க, நாத்தனான்னு கூப்பிடுது
சாப்பிட்டோம்.
எப்படி நாத்தனா?
நீ ஏத்துனா அது நாத்துனா.
எத?
நீ நீங்க என் மண்டையில மசுறுலன்னு தானே பாக்குறீங்க.
இதுக்கு தானே போன மடல செகுல தெறிக்க அரைஞ்ச வீங்கி கிடந்த.
ஐயோ அண்ணா, இப்ப இருந்தாலும் அது ஒரு அவங்க வந்து ஒரு பெண்மணி, பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும்.
அத்தா நம்ம நயன்தாராவோ இந்த டென் தாராவோ வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
இந்த பிள்ளை வந்து உயிர் தோழி.
குடிச்சு வச்சு கொடுக்குறாங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுனாதான் என் ஆசையே.
யார் இதுதான்?
ஏற்கனவே கல்யாணம்
யார் ரெண்டுத்துக்கும்
உங்க ரெண்டு பேருக்கும்
பறிக்கு தண்ணி முடியாது.
எங்கண்ணே?
புருஷன் எடுக்க.
நயன்தாரா. ஏய் எரும மாடு.
நான் இதை கட்டிக்கிறேன், நீ போயிரு. நான் என்ன
இப்போ வந்து அப்படி சொல்றீங்க?
என்ன
நான் நாலு மாசமா ஏற்கனவே முழுகாம
எங்கன குனிஞ்ச? இல்லை எங்கன குனிஞ்சு தண்ணி மொக்க.
நான் உங்களை நம்பித்தானே வந்தேன். நீங்களே இப்படி சொல்றீங்களா மச்சான்?
எனக்கு பக்குன்னு வருதுன்னு அண்ணா, இதுக்கு நீங்க தான் காரணமா?
ஆமா,
அன்னைக்கு கொஞ்சம்
இவங்களே இப்படி இருக்காங்க, இவங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னா எப்படி இருக்கும்?
நக்குன மாதிரி இருக்கும். ஏத்தா அன்னைக்கு அன்னை அன்னை தீபாவளியில கீரில் இருந்தேன்.
குழந்தை வந்து ஒண்ணு உங்களை மாதிரி இருக்கும், இல்ல உங்க அண்ணனை உங்க அண்ணனை மாதிரி இருக்கும்.
எதுக்கு என்ன மாதிரி இருக்கு?
நீங்க ரெண்டு பேரும்
அண்ணனை மாதிரி இருந்தா தப்பிச்சுக்கலாம்.
ஏய் நயன்தாரா உதைக்கிறேனா?
இல்ல.
கடவுளே,
ஐயோ பேசாம இருடா, களவாணி பையன் மயனே.
எந்த டேய் எந்த பொம்பளையாவது இந்த மாதிரி
ஐயோ வலிக்கு
நான் காணாம இருக்கேன். என் கர்ச்சிப்பை போற
நீ ஏன்பா வாயாம ஊ, ஊன்ற?
இங்க வா. நீ இன்னொரு துண்டை காணாங்க.
நயன்தாரா
ஒழுக்கமா இருங்க எல்லாரும்.
நான் என் மச்சானை விட்டு எங்கேயும் வர மாட்டேன்.
தங்கச்சி நீ பக்கத்துல வராது, எனக்கு செந்தட்டி மாதிரி அரிக்குது. என்னண்டோ. No no.
சரிண்ணே கடந்து போட்டோம். இருந்தாலும் அண்ணா அவங்க மாசமா இருக்கேன்னு சொல்றாங்க. மாசமா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான். பெண் பாவம் பொல்லாது.
வளகா
ஏய் உங்ககிட்ட போடி
இப்படி எல்லாம் வந்து யாருன்னா சட்டையாரும் கொடுத்து விடுவேன் எனக்கு. சரி இருந்தாலும் பொம்பளை பிள்ளை அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன இருந்தாலும் மதனினே இவங்களை முத தரமா கட்டிக்க, அந்த பிள்ளைய ரெண்டாம் தரமா கட்டிக்க.
அம்மா இது என்னம்மா, இதுல நியாயமே இல்லம்மா.
ஏண்டி எங்க அண்ணனை விட்டா உனக்கு வேற ஆளு ஏது?
ஏய்
மோந்து பாத்துக்கிட்டே இருக்கிறா.
அதுக்கு பிள்ளை வரந்தா நீ பீ துணி அலச வேணாமா?
உங்களுக்கு பீத்தண்ணி அழைச்சு போறதுக்கா நான் இருக்கேன்.
ஏ என்ன குழந்தை பின்னாடி போயிருச்சு.
பின்னாடி போயிருக்கேன்.
உங்களை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கேன் உள்ள. பெரிய ஊர் சுத்தி போயில இருப்பேன் இருக்கு.
ஊரு சுத்தி பயலா இருப்பான் போல இருக்கு.
என்ன அடிச்சாலும் ஒதுக்குறேன்ல. காரணம் என்ன தெரியுமா? காலையில ரெண்டு உளுந்தோட சேர்த்து வாங்கி தருவேன்.
இல்ல நரிக்குடியில அப்பம்.
அம்மா இறந்தடிக்குது. தங்கச்சி அபிராமி வள்ளி, புதுக்கோட்டையிலிருந்து உன்னை மகேந்திர வேன்ல ஆம்பளை உரம் உட்காந்துட்டு உன்னை படுக்க போட்டு கொண்டு வந்தோம்.
அண்ணா சரிங்கண்ணே.
ஏய், என்னது
ஒரு சீட்டில் படுக்க போட்டு கொண்டு வந்து உனக்கு சாம்பார் சோத்தை போட்டு நேர நேரத்துக்கு டீ வாங்கி கொடுத்து பெருமாளே ஓஞ்சுவானே.
பெருமாள் ஓஞ்சு போன யார் பெருமாள்?
ஆனா நீ இந்த கமுதக்குடி கிராமத்தை ஏமாத்துற. அரைஞ்சூரிய மயிர் மேல என்ன ஒரிஜினல் பொம்பளை தோத்து போவாங்கள.
ஏலே அண்ணே உங்க மேல எவ்வளவு ஒரு பாசம் இருந்தா வேர்க்காம பாத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மதனி கிடக்க நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும்ல.
அபிராமி பாடுன பேசுன என் தங்கச்சி தான் நீ வள்ளி. நான் கண்டெடுத்து வளர்க்கலைன்னா நேரம் உன்னைய காக்கா கொத்திட்டு போயிருக்கோம்.
சரி நாய் நரி இழுத்துக்கிட்டு போயிருக்குங்கிற.
வள்ளி ஆடணும். கைதட்டலாம் இளஞ்சிங்கங்களை, கைதட்டுங்க.
அள்ளி ஆடணும்.
மதினின்ற அவன் முத எதிரியா இருக்காவ.
மதனி மதனி மச்சான் இல்லையா,
முத உனக்கு சம்பளம் என்ன என்ன பண்ணீங்க மச்சான்?
எதுக்கு
மதனி மதனி மச்சான் இல்லையா,
நீ பண்ணதுக்கு சம்பளமே இல்லைன்னா அப்படியே சாக்காரியான் பாத்தியா?
ராத்திரிக்கு துணையாக வரலாமா?
அதையே குத்தி பிடிச்சதான்.
ஏன் இப்படி அங்க பாரு.
சிஞ்சின்னாக்கன சினக்கனாக்கர சிஞ்சின்னாக்கர நந்தா சிஞ்சின்னாக்கர சினக்கனாக்கர சிஞ்சிஞ்சாக்கர சிஞ்சிஞ்சா
அண்ணே என்ன பண்ண போறீங்க? என்ன பண்றீங்க?
சிஞ்சினாக்குன்னு போட்டே நீ தான் போடு.
அத எதுக்கு இதை போட்டீங்கன்னு கேக்குறேன்.
எல்லாத்துக்கும் ஒரே அடி தாண்டா அடிக்கிறேன். எத்தனை சாவத்த வய எல்லாத்துக்கும் டுப்புன்னு டுப்புன்னு.
எலங்கிலியே எலமல வகிலே அலோல பாடும் அன்னமே வகிலே படத பழ புருச்சேயமானே வந்தேனே மாமந்தானே. சிஞ்சி நக்கர் சினக்கு நக்கர் சிஞ்சி நக்கர் சிஞ்சின்ன சிஞ்சி நக்கர் சினக்கு நக்கர் சிஞ்சி டக்குனு சிக்கினா என்னங்கண்ணே
ஆடு.
ஆடுறதா? எனக்கு ஆட வராது.
அப்ப இந்த வேனை திருப்பி வர சொல்ற அந்த பொம்பளை ஏத்தி விடு. என் தங்கச்சி எனக்கு வேணாம், எழுதி கொடுக்குறேன்.
சரி விடுங்க. வேற ஏ ஏ என்ன ஆடுது?
எனக்கு ஆடும், எனக்கு ஆடும்.
என்னது?
வெவ்வேறு முளைப்பாரி அடியா அடிச்சு எனக்கு.
சரி எடுத்து போது. ஆனா காலத்தாம தான் காரியம் கட்டுன்னு சொல்லிட்டாங்க. பறவை எல்லாம் வந்துகிட்டே இருக்கு.
வேடிக்கை ஆடு.
பறவையை விரட்டுறோம், ரெண்டே ரெண்டு ஆடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கும். சரியா?
நன்றி.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலவே
ஆலோலம் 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 ஆலோலமே
ஆலோலோ
பாண்டி ஊர்ல அடிச்சு தெரிஞ்ச வேண்டாம்.
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்ட.
சோ சோ சோ
என்ன இப்படியா போட்டு கொடுமைப்படுத்துற?
என்ன ஆடுற? உங்க அப்பையும் மட்டும் ஆட்டம்.
அவங்க வேற மாசமா இருக்கேன்னு சொல்லிருக்காங்க. நீ இந்த மாதிரி கொடுமைப்படுத்தா புள்ளகள
தங்கச்சின்னு வாக்குறேன் பாருவேன், என்ன மாசமா இருக்காவ?
நீ தானே நான் சொன்ன தூக்க வரிசையில என்னமோ.
இதையும் அதையும் மாசமாக்கி நீ எப்படியா போட்ட ஆளு.
ஏத்தா
எப்படி அந்த
அன்னைக்கு போதையில இருந்து சைடு சுவிட்ச் இது இது நினைச்சு காடையை நினைச்சு இது ஆடையை இது.
எது
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலவே.
ஆலோலமே.
நீ எதுக்கு அந்த பிள்ளைய என்னவோ பண்ண பாக்குற? அந்த பிள்ளைய நாலு மாசம் மாசம் ஆக்கிட்ட, இப்ப ரெண்டாவது இந்த பிள்ளைகிட்ட வர்ற.
அத்தி இது எவன் முட்டாட்டினே எனக்கு தெரியும். அது ஜெராக்ஸ், அது ஒரிஜினல். எல்லாரும் பத்திர செலவுக்கு வந்துருவாங்க.
ஐயோ தேவையில்லை நமக்கு.
வந்துட்டார்.
பரவாயில்ல, வந்துகிட்டே இருக்கு. என்ன விஷயம்? எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை கூட.
ஆமாம்மா, ஆமா,
அப்பா சொல்லிருக்காருல்ல, யாரு கடை இருந்தாலும் மாறி கடை நிக்குமா?
இருக்கக்கூடாது.
இப்படியே கூட்டம் பண்ண வர்றோம்னா பரவ போகாது. உள்ள போறோம், ஆளுக்கு ஒரு புறமா இருந்து காவலை பார்க்கிறோம். முருகன் நினைத்து யாரு
வர்றாருமா, முட்டை பெருச்சாலி வர்றாரு.
இது? எலி மருந்து வச்சிருவேன் பெருச்சாலிக்கு.
முட்டை முட்டை பிறந்தவர் பிரம்மா மைந்தன் வர்றாரு. உனக்கு தெரியாது, பெருங்கொண்ட சாமியார் இங்க வந்திருக்கிறார்.
முட்டை முட்டை பிறந்தாரு. இங்க வந்திருக்காரா? இங்க வருவதற்கு என்ன காரணம்?
டி ஆர் மகாலிங்கம்.
எதுக்கு
என்ன இது கூட சிரிக்கிறாங்க? டி ஆர் மகாலிங்கம் தானே சொன்னேன்.
இங்க எதுக்கு வந்திருக்காருன்னு கேட்டேன்.
நம்மள்ட்ட சண்டை போட வந்திருக்காரு.
நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்கு எதுக்கு அவரு இங்க வராரு?
அப்ப வேணா பரமக்குள்ள சண்டை போட சொல்லவா?
ஓஹோ, அப்படி ஒண்ணு செய்வாரோ?
ஆமா, வர்றாரு டி ஆர் மகாலிங்கம்.
எப்படி சண்டை போட்டாலும் சரி, எப்படிப்பட்ட மகாலிங்கமா இருந்தாலும் சரி, இடத்துக்கு வரட்டும்.
வரட்டும்,
யாரு திறமசாலின்னு அப்புறம் பாத்துக்கலாம். சண்டை பொண்ணுங்கிற நோக்கத்தோட இங்க வரக்கூடாது. நான் ஒரு மாதிரியான ஆளு,
நீங்க போயிடாதீங்க. வள்ளியா நாரதரா?
நான் வேற மாதிரி ஆளு. நல்லா பேசுனா சந்தோஷமா நல்லா பேசிட்டு பேசாம போயிருவேன்.
ஒரு ஆளு தான் கைது.
விதண்டாதம் பண்ணா அள்ளி வச்சு மூடி விடுவேன். என்ஜாய் தெரியுமில்ல?
என்ன அள்ளி வச்சு மூடுனாலும் முறை வந்து வெளியே தெளிகிறோம்.
ஏன்னு யாருக்கு
நான் சொன்னது குழம்பு சட்டியை.
கொண்டையிலேருந்து கொட்டை வரைக்கும் அத்துக்கிட்டு விட்டுருவேன்.
நன்றி, வணக்கம். அஞ்சுக்கு பதிலாக ஆற போட்டேன்.
ருத்ராட்சம் கொட்டை
என்ன சொன்ன?
சாமியை சந்திப்போம்.
பார்க்கலாமா? ஆலலம் சோ.
பச்சை பச்சை.